மொழி வெறியன் சீமான், இனவெறியன் சீமான் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு திமிர் ஏறுது பாருங்க. அப்படியே மொழி வெறியன், இன வெறியன். ஆம், இன்னொரு தடவை சொல்லு. எங்க அண்ணன் கவுண்டமணி சொல்லுவாப்புல, இங்க மறுக்கா மறுக்கா சொல்லு அப்படின்னு ஒரு படத்துல, இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்ல, கேட்க நல்லா இருக்குடா. ஏன்னா நான் நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்திருக்கிறேன் என்பதை அவன் உறுதி சொல்கிறான். நான் இன உணர்வு மான உணர்வு கெட்டு போகாமல் தன்மானமிக்க தமிழ் மக்களாக நாங்கள் வாழ்கிறோம் என்பதை அது உணர்த்துது. சொல்றா, என்னை சொல்றா. ஆனால் ஒன்றை நாம் உணர்கிறோம், நம்மை மொழி வெறியர்கள் இன வெறியர்கள் என்று சொல்பவன் இன்னொரு மொழியின் வெறியனாக இருக்கிறான், இன்னொரு இனத்தின் வெறியனாக இருக்கிறான். அதனால நம்மளை எளிதா பழி சுமத்தி வீழ்த்த பார்க்கிறான். அப்படி போராடிய மக்களில் அதான் என்ன ஏர்போர்ட் மூர்த்தி அவர் குறிப்பிட்டார், 3000-கணக்கான இளைஞர்களை விசாரணை கைதிகள் என்று உள்ளே கொண்டு கொடுமைப்படுத்தியதை ஒரு குழுவாக வந்து வழக்காடி அவர்களை விடுதலை செய்து விட்டார் என்பதிலே, அவர் விடுதலைக்கு பாடுபட்டார் என்பதிலே மகான் ஸ்டான் சாமி அவர்கள் மீது அதிகாரத்திற்கு கோபம். அதான் பீமா கொரே கோரேகான்ங்கிற அந்த ஆபரேஷன்ல வச்சு அவர் அதெல்லாம் சொல்லிட்டாங்க, கைது பண்ணி. நம்ம பேசிக்கிறோம், இந்த நாட்டில் தான் மகாவீரர் பிறந்திருக்கான். அவரை பின்பற்றுவெல்லாம் சாலையில போகும்போது ஈ எறும்பெல்லாம் மிதிபற்றுமோன்னு கூட்டிட்டு நடக்கிறான், கையில ஒரு தொடப்பத்தை வச்சு கூட்டிட்டு நடக்கிறான். உயிர்களை கொல்வது பாவம் என்று போதித்த புத்த மகான் பிறந்தது இந்த மண்ணில் தான். அகிம்சை முறையில போராடுவோம்னு சொல்லி அகிம்சையை கற்பிச்ச காந்தி மகான் பிறந்தது இந்த மண்ணில் தான். அவங்களே பேசுவோம். நமக்கு அதை விட பெரிய மகான்களா உண்டு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேங்கிற வள்ளலார் பெருமகனார் பிறந்த மண். அதை விட உயிர்மை நேயம், அவங்கெல்லாம் மானுட நேயம். நம்ம உயிர்மை நேயம் பேசிய ஒரு இனத்தின் மக்கள். நம்ம மாட்டுக்கு நீதியை சொல்லிட்டான், மண் நீதி சொல்லலாம். கதை விடுறான் தமிழன்பா. இதுக்கு சொல்லு, கண்ணுக்குட்டிய தேர்காலில் வச்சு கொன்னுட்டான் மகன் இளவரசன். சரி, ஒரே மகன். ஆனால் மாட்டுக்கு நீதி சொல்லணும். அதே தேர் சக்கரத்துல ஒரே மகனை ஏத்தி கொன்றான் மனுநீதி சோழன் அப்படின்னு வருது ஒரு இலக்கியம். சரி, அது கதை. ஆனால் கதையில் கூட தமிழன் நீதியை நிலைநாட்டி வாழ்ந்தான் என்பதை நீங்க அதை யோசிச்சு பார்க்கணும், அதை யோசிச்சு பார்க்கணும்.